ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். எங்களுடைய ஸ்ரீ சாய்ராம் டூரிஸ்ட் மூலியமாக வருகின்ற டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி சென்னை எழும்பூர்லேருந்து ஷீரடிக்கும் மற்றும் ஷீரடியில இருந்து அவுரங்காபாத்துக்கும் ரயில் மூலம் சாய் பக்தர்களை நாங்கள் அழைச்சிட்டு போக போகிறோம். அதுக்குண்டான வீடியோ பதிவு தான் இந்த பதிவு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சாய்ராம். இந்த பயணம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக டிசம்பர் 10ஆம் தேதி சென்னை எழும்பூர்லேருந்து தொடங்கி அதே டிசம்பர் 15ஆம் தேதி சென்னை எழும்பூரில் முடிவடையுது சாய்ராம். நம்ம ஷிரடியில் 3 நாட்கள் தங்குவோம். அதே போல் ஷிரடியை சுற்றி இருக்கும் முக்கியமான திருத்தலங்கள் 10க்கும் மேற்பட்ட திருத்தலங்கள் எல்லாமே பார்ப்போம். நம்ம தங்குற 3 நாளில் ஏதாவது ஒரு நாள் நம்ம பார்த்தீங்கன்னா அவுரங்காபாத்தில் 12வது ஜோதிலிங்கமான கிருஷ்ணேஸ்வரை நம்ம தரிசனம் பண்ணுவோம். இந்த கிருஷ்ணேஸ்வர் ஜோதிலிங்கம் வந்து அவுரங்காபாத்தில் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான கோயில் இந்த ஆலயம், சிவபெருமானுடைய கோயில், 12வது ஜோதிலிங்கம். இந்த ஜோதிலிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு 12வது ஜோதிலிங்கமான கிருஷ்ணேஸ்வர் டெம்பிள்ல இருந்து கரெக்டாக ஒரு 2லேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த எல்லோரா கேவ் வந்துடும் சாய்ராம். இந்த எல்லோரா கேவ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதில் இருக்க சிற்பங்கள் ஒன்று ஒன்றும் பார்க்கறதுக்கும் ரொம்ப ஒரு அற்புதமான வடிவில் வந்து அந்த காலத்தில் சிற்பிங்க வந்து வடிவமைச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட எல்லோரா கேவுக்கும் நம்ம கொண்டு போவோம். இந்த எல்லோரா கேவில் நீங்கள் சுற்றி பார்க்கறதுக்கு 1 மணி நேரத்திலிருந்து 1.5 மணி நேரம் வரையும் நம்ம டைம் கொடுப்போம். நின்று நீங்கள் தாராளமாக எல்லா இடத்திலும் இந்த கேவில் இருக்க எல்லா தெய்வங்களும் நீங்கள் வழிபடலாம். இந்த கேவு நம்ம முடித்து அப்படியே நம்ம வெளியே வருவோம். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பத்ரமாருதி டெம்பிள் இருக்குது. இந்த பத்ரமாருதி டெம்பிளும் நம்ம தரிசனம் பண்ணுவோம். இந்த பத்ரமாருதி டெம்பிளுக்கு வெளியிலேயே சனி பகவான் இருக்கார். அங்கேயே நம்ம தரிசனம் பண்ணுவோம். இந்த சனி பகவானை தரிசனம் பண்ணிட்ட பிறகு இங்கிருந்து நம்ம நேரடியாக பார்த்தீங்கன்னா மினி தாஜ்மஹால், அவுரங்காபாத்தில் மினி தாஜ்மஹால் இருக்குது. இது எல்லாமே தரிசனம் பண்ணுவோம். இப்போ வாங்க சைரம், நம்ம பயணத்தோடைய முழு தகவலும் இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். சைரம், நம்ம பயணம் டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி சென்னை எழும்பூர்லேருந்து கரெக்டாக காலையில் 6:35க்கு நம்ம பயணம் தொடங்கும். அதே டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி சென்னை எழும்பூரில் கரெக்டாக இரவு 10:10க்கு நம்ம பயணம் வந்து முடிவடையும் செய்கிறோம். நம்ம பயணம் பார்த்திங்கன்னா 6 நாள் கொண்ட ஒரு ஆன்மீக பயணம் தான் நம்ம பயணம். இந்த பயணத்தில் நம்ம ஷிரடியில் 3 நாட்கள் தங்க போகிறோம். அதே போல் ஷிரடியில் சுற்றி இருக்கிற முக்கியமான 10க்கும் மேற்பட்ட திருத்தலங்கள் எல்லாமே பார்ப்போம். பாபாவுடைய திருவடிப்பட்ட இடங்கள் எல்லாமே பார்ப்போம். அது போக நம்ம அவுரங்காபாத்துக்கு ஒரு நாள் ஷிரடியிலிருந்து அவுரங்காபாத்துக்கு டெம்போ டிராவல் மூலம் நம்ம பயணம் பண்ணுவோம். அங்கே பார்த்தீங்கன்னா 12வது ஜோதிலிங்கம் கிருஷ்ணேஸ்வர், அதே போல் எல்லோரா குகை, அதே போல் பத்ரமாருதி டெம்பிள், மினி தாஜ்மஹால், இது எல்லாமே தரிசனம் பண்ணுவோம். இந்த ஆன்மீக பயணத்தில் ஏசி இல்லாத ரயில் வகுப்பு கட்டணம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 9500 ரூவா சார்ஜ் பண்ணுறோம். நீங்கள் தேர்ட் ஏசியில் வர மாரி இருந்தால் ஒரு ஆளுக்கு 13,000 ரூவா சார்ஜ் பண்ணுறோம். இதில் உங்களுக்கு 3 நாள் ஃபுட்டு, தமிழ்நாடு ஃபுட்டு 3 நாள் ஃபுட்டு, தரமான 2 ஸ்டார் ஏசி வசதி ஹோட்டல், அதே போல் உங்களுக்கு தரிசன டிக்கெட் எல்லாமே பண்ணி கொடுப்போம். இந்த 6 நாள் பயணத்திலையும் உங்களுக்கு உணவு பற்றி எந்தவித கவலையும் வேண்டாம். உணவு எல்லாமே உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக தமிழ்நாடு உணவுகள் தான் நாங்கள் இந்த 6 நாளுமே கொடுக்குறோம் சாய்ராம். சாய்ராம், நம்ம ஷீரடி ஆன்மீக ரயில் பயணம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி சென்னை எழும்பூரில் கரெக்டாக காலையில் 6:35க்கு நம்ம பயணம் தொடங்கும். அதே டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி காலையில் ஆந்திரா மாநிலம் ரேணிகுண்டாக்கு நம்ம ரயில் பார்த்தீங்கன்னா காலையில் 9:10க்கு வரும். இந்த ரேணிகுண்டா ரயில் நிலையத்தில் தான் நம்ம காலை உணவு வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். இந்த காலை உணவு பார்த்தீங்கன்னா தரமான ஹோட்டல்லேருந்து தமிழ்நாடு உணவு தான் நம்ம சாய் பக்தர்களுக்கு கொடுப்போம். நம்ம வண்டி வந்த உடனே நமக்கு உண்டான பார்சல் வந்து கரெக்டாக நம்ம கமாண்ட்மெண்ட் கிட்ட வந்துடும். நம்ம இந்த பார்சலை ரிசீவ் பண்ணி உள்ளே வந்துடும். காலை டிஃபன் பார்த்தீங்கன்னா 4 இட்லி, ஒரு வடை, கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் இதை சேர்த்து ஒரு பார்சலாக ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே நம்ம கொடுப்போம். இந்த உணவுகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப தரமாக இருக்கும். நல்ல குவாலிட்டியான உணவுகள் தான் நம்ம ஷிரடி ரயில் பயணத்தில் நம்ம கொடுக்குறோம். அந்த உணவுகள் தான் இதுக்கு முன்னாடி நம்ம கூட வந்த சாய் பக்தர்கள் எல்லாமே சாப்பிடக்கூடிய காட்சிகள் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதனால் உணவுகள் பற்றி உங்களுக்கு எந்தவித ஒரியும் வேண்டாம், கவலைகள் வேண்டாம். நம்ம போயிட்டு வர அந்த 6 நாளுக்குமே நம்ம தரமான நல்ல உணவுகளாக, தமிழ்நாடு உணவுகளாக நம்ம இந்த ரயில் பயணத்திலும் சரி, ஷிரடிக்கு போயிட்டு ரிட்டர்ன் வர வரையும் நம்ம இந்த உணவுகள் நம்ம கண்டிப்பாக கொடுத்துருவோம் சாய்ராம். சாய்ராம், அடுத்தது நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா அதே டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி மதியம் கரெக்டாக 1:30 மணி வாக்கில் ஆந்திரா மாநிலத்தில் குட்டி என்ற ரயில் நிலையம் இருக்குது. இந்த குட்டி என்ற ரயில் நிலையத்தில் தான் நம்ம மத்தியான உணவு தயார் பண்ணியிருக்கோம். இந்த மத்தியான உணவும் பார்த்தீங்கன்னா குட்டி ரயில் நிலையத்தில் தரமான வீட்டு சாப்பாடு தான் நம்ம ஒவ்வொரு முறையும் கொடுக்குறோம். நமக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக குட்டி ரயில் நிலையத்துக்கு டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி 1:30 மணி வாக்கில் நம்ம வண்டி வந்து வரும். இங்கு வந்த உடனே நமக்கு உண்டான ஆர்டர் வந்து கரெக்டாக நம்ம கமாண்ட்மெண்ட்டு கிட்ட நமக்கு தேவையான பார்சல் வந்து வந்துடும். வந்த பிறகு நம்ம உள்ளே கொண்டு போயிட்டு நமக்கு வந்து மத்தியான லஞ்சு வரக்கூடிய சாய் பக்தர்களை எல்லாருக்குமே நம்ம கொடுக்கறது நம்மளுடைய வழக்கம். சரி, இப்போ வந்து நமக்கு உண்டான பார்சல் வந்து கரெக்டாக நம்ம கமாண்ட்மெண்ட் கரெக்டாக வந்து நிற்பாங்க. இப்போ நிற்கிற இந்த தம்பி தான் நம்மளுடைய பார்சல் வந்து ரெகுலராக மத்தியான சாப்பாடு வீட்டில் இருந்து செஞ்சு ஆரோக்கியமான முறையில் கொண்டு வராரு. அந்த சாப்பாடு உள்ளே ஏற்றிட்ட பிறகு ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே நம்ம சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அதுதான் நம்ம சாய் பக்தர்கள் கூட வந்த சாய் பக்தர்களுக்கு சாப்பிட்ற காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த மத்தியான சாப்பாடு பார்த்தீங்கன்னா தரமான ஒரு வெஜிடபிள் பிரியாணி தான் நம்ம கொடுப்போம். இந்த சாப்பாடு கூட பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி, அதே போல் வெங்காய பச்சடி கூட வந்து ஒரு மசாலா கிரேவி இருக்கும். இந்த மசாலா கிரேவியோடு சேர்த்து ஒரு பார்சல் வந்து ஒவ்வொரு சாய் பக்தர்களும் கொடுப்போம். சரி, மத்தியானம் லஞ்சு கொடுத்த பிறகு அதே டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி ஈவினிங் கரெக்டாக, அதாவது 6:45 வாக்கில் கர்நாடகா மாநிலத்தில் வாடி என்ற ஒரு ரயில் நிலையம் இருக்குது. இந்த ரயில் நிலையத்துக்கு டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி ஈவினிங் நம்ம வண்டி 6:45க்கு போகும். 6:45லேருந்து 7 மணி வரையும் இந்த வண்டி இந்த இடத்துல நிற்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இரவு டிஃபன் வந்து நம்ம ஆர்டர் பண்ணுவோம். இந்த இரவு டிஃபனும் நமக்கு இங்கே இருக்கிற தமிழ் ஆட்கள் செஞ்சு கொடுக்குற வீட்டில் இருந்து கொண்டு வர நல்ல ஆரோக்கியமான உணவை தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரி, நம்ம நைட் டிஃபன் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் சப்பாத்தி கொடுப்போம். சப்பாத்தி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சாய் பக்தர்களுக்குமே 4 சப்பாத்தி ப்ளஸ் வந்து தக்காளி கிரேவியோடு சேர்த்து ஒவ்வொரு பார்சலும் கொடுப்போம். அன்றைய தினம் பயணத்தில் எத்தனை சாய் பக்தர்கள் வராங்களோ அத்தனை சாய் பக்தர்களுக்குமே 4 சப்பாத்தி, அதே போல் தக்காளி கிரேவியோடு சேர்த்து ஒவ்வொரு பார்சலாக கொடுப்போம். சைரம், இந்த உணவுகள் எல்லாமே நம்ம தமிழ்நாடு சேர்ந்த சாய் பக்தர்கள் செஞ்சு கொடுக்குற ஆரோக்கியமான உணவு தான் நம்ம இந்த ஷிரடி ரயில் பயணத்தில் கொடுத்துட்ருக்கோம். அந்த சப்பாத்தி இரவு டின்னர் பார்சல் எப்படி இருக்கும் நீங்கள் பாருங்கள். 4 சப்பாத்தி தக்காளி கிரேவியோடு நம்ம கொடுத்துட்டோம்.
அதே போல் நம்ம வண்டி தொடர்ந்து பயணம் பண்ணி கரெக்டாக டிசம்பர் 11ஆம் தேதி அதிகாலை கரெக்டாக 2 மணிக்கு பூனா வந்து இறங்கி பூனாவிலிருந்து மாற்று ரயில் மூலம் நம்ம ஷிரடிக்கு போவோம். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா பூனாவில் கரெக்டாக 3:30க்கு மும்பையிலிருந்து ஷிரடி போகக்கூடிய ஷிரடி எக்ஸ்பிரஸ் நம்ம 2 மணிக்கு வந்து சேர்ந்துருவோம். சைரம் இதனைத் தொடர்ந்து நமக்கு பூனால இருந்து மாற்று ரயில் மூலமாக நம்ம ஷிரடிக்கு போவோம். மாற்று ரயில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் கரெக்டாக நமக்கு 3:35க்கு பூனா ரயில் நிலையத்தில் வரும். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மும்பையிலிருந்து ஷிரடி போகக்கூடிய ஷிரடி சாய்நகர் எக்ஸ்பிரஸ். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பூனா ரயில் நிலையத்துக்கு 3:35க்கு வந்து 3:40க்கு ஷிரடியை நோக்கி போகும். கரெக்டாக ஒரு 5.5 மணி நேரம் நமக்கு ட்ராவல் இருக்குது. அதாவது இங்கு கரெக்டாக பூனா ரயில் நிலையத்தில் டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி காலையில் 3:45க்கு இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா அதே டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி காலையில் 8:45க்கு ஷிரடி சாய்நகர் டெர்மினஸ் ரயில் நிலையத்தை வந்து இந்த ரயில் வந்து சென்றடையும். சாய்ராம்.
சாய்ராம், பூனேலேருந்து ஷீரடிக்கு போகிறதுக்கு குறைஞ்சது 5 மணி நேரம் ட்ராவல் ஆகும்.
8:40 வாக்கில் நம்ம ஷிரடி சாய்நகர் டெர்மினஸ் ரயில் நிலையத்துக்கு வந்துடுவோம். இங்கிருந்து நம்மளுடைய ரூம் ஆகட்டும், பாபாவுடைய சமாதி மந்திர் ஆகட்டும், கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நமக்கு பெரும்பாலும் நம்ம வண்டி பார்த்திங்கன்னா 2ஆம் நம்பர் பிளாட்ஃபார்ம் தான் அலர்ட் பண்ணுவாங்க. இந்த 2ஆம் நம்பர் பிளாட்ஃபார்மில் இறங்கின உடனே நமக்கு பார்த்திங்கன்னா லிஃப்ட் வசதி இருக்குது. லிஃப்ட்டில் ஏறி அப்படியே நம்ம 1ஆம் நம்பர் பிளாட்ஃபார்முக்கு நம்ம கூட வந்த எல்லா சாய் பக்தரும் அழைச்சிட்டு போயிட்டு அங்கிருந்து நம்ம அரேஞ்ச் பண்ண டாட்டோ மேஜிக் ஆட்டோ மூலியமாக நம்ம சாய் பக்தர்கள் அழைச்சிட்டு போயிட்டு நம்ம ரூமுக்கு போக போகிறோம். நம்ம ஷிரடி சாய்நகர் டெர்மினல்ஸ் ரயில் நிலையத்திலிருந்து நம்ம ரூம் பார்த்திங்கன்னா நியர்பை டெம்பிள் அண்டை தான் இருக்குது. அதாவது பிம்பிள்வாடி ரோடு. இங்கிருந்து கரெக்டாக 4வது கிலோமீட்டர் தான் அமைஞ்சிருக்கு. நம்ம பாபாவுடைய டெம்பிள் ஆகட்டும், அதே போல் நம்ம ரூம் ஆகட்டும், கரெக்டாக 4வது கிலோமீட்டர் தான் அமைஞ்சிருக்கு. அப்படியே நம்ம மெயின் என்ட்ரன்ஸில் ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம் வந்துட்டு பாபாவுக்கு ஒரு நன்றிகள் தெரிவித்து வெளியே வந்தோம்னா நமக்கு உண்டான டிரான்ஸ்போர்ட் நிற்கும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா ஆப்போசிட்டில் இந்த வண்டி தான் நம்ம அரேஞ்ச் பண்ணுவோம். எத்தனை சாய் பக்தர்கள் வராங்களோ அதுக்கு தகுந்த மாரி வண்டிகள் அதிகமாகிட்டே இருக்கும். இந்த வண்டியில் வரவங்களுடைய சாய் பக்தருடைய எல்லாருடைய அந்த லக்கேஜ் எல்லாமே மேலே சேஃபாக வச்சுட்டு ஒவ்வொரு சாய் பக்தர்களையும் நிதானமாக பார்த்து அமர வச்சுட்டு இங்கேருந்து நேரடியாக நம்ம ரூமுக்கு போக போகிறோம். நம்ம ரூம் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸில் நம்ம ரூமுக்கு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரூம் கிட்ட வந்துட்டோம். சாய்ராம் ஹோட்டல் யோகிராஜ் பிம்பிள்வாடி ரோட்டில் இருக்குது. இது 2 ஸ்டார் ஏசி வசதி கொண்ட பிராண்டடான ஹோட்டல், தரமான ஹோட்டல். இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா 2 பேருக்கு ஒரு ரூம் புக் பண்ணிப்போம். ஏசி ரூம் தான்.
சாய்ராம், இதனைத் தொடர்ந்து அன்னைக்கு காலையில், அதாவது டிசம்பர் 11ஆம் தேதி காலையில்
டிஃபன் கொடுப்போம். இந்த டிஃபன் எல்லாமே தமிழ்நாடு சாய் பக்தர்கள் செஞ்சு கொடுக்குற தரமான டிஃபன் கொடுப்போம். இந்த டிஃபன் சாப்பிட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து 1 மணிக்கு கீழே இறங்கிட்டிங்கன்னா கீழே வந்து நம்ம வந்து லஞ்ச் ஆர்டர் பண்ணியிருப்போம். இந்த லஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ரைஸ், சாம்பார், கூட்டு, பொரியல், அப்பளம், ரசம், மோர், வாட்டர் பாட்டிலோட இந்த லஞ்சு கிடைக்கும். இந்த லஞ்சு வந்து அன்லிமிட்டட் லஞ்சு தான். நீங்கள் எவ்வளோ வேணால் சாப்பிடலாம், தாராளமாக சாப்பிடலாம். நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தா சாப்பாடு எப்படி இருக்குமோ அதே போல் தரமான உணவுகள் தான் நம்ம மத்தியான உணவும் சரி, ரயில் பயணம் உணவும் சரி இந்த ஷிரடி பயணத்தில் கொடுத்துட்ருக்கோம். அதை தான் சாய் பக்தர்கள் வந்து சாப்பிட்ற காட்சியை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சாய்ராம். சாய்ராம் இதனை தொடர்ந்து நம்ம சாப்பிட்ட பிறகு நேரடியாக பாபாவுடைய தரிசனத்துக்காக சமாதி மந்திருக்கு போவோம். அங்கு பாபாவுடைய தரிசனம் பார்த்தீங்கன்னா அற்புதமாக நம்ம ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் நல்ல திருப்தியாக தாராளமாக பாபாவை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். பாபாவுடைய தரிசனம் முடிச்சிட்ட பிறகு அப்படியே நம்ம உதிகள்லாம் வாங்கிட்டு பாபாவுடைய புனிதமான குருஸ்தான், புனிதமான வேப்பமரம் கிட்ட வருவோம். அங்கு பாபா வந்து அமர்ந்து தியானம் பண்ணக்கூடிய குருஸ்தானை நம்ம தரிசனம் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க மியூசியம்குள்ளே போவோம். இந்த மியூசியமில் பாபா பயன்படுத்திய எண்ணற்ற அற்புத நீலைகள் எல்லாமே இருக்குது. இந்த மியூசியமை தரிசனம் பண்ணிவிட்டு நேராக லெண்டி தோட்டம் எல்லாம் முடிச்சுட்டு நந்தாதீபம் பார்த்துட்டு பாபாவுடைய தோரகமாய், பாபா ஷிரடியில் 60 வருஷம் வாழ்ந்தார். அப்படிப்பட்ட புனிதமான தோரகமாய் பாபாவுடைய மசூதி எல்லாமே இதுதான். பாபாவுடைய தோரகமாயை பார்த்துட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பாபாவுடைய சாவடி, ஒவ்வொரு வாரத்திலும் பாபாவுடைய பல்லாக்கு இந்த சாவடி தான் வரும். இந்த சாவடியும் உள்ளே போயிட்டு ஆண்கள் ஒரு பக்கமாக பெண்கள் ஒரு பக்கமாக போயிட்டு பாபாவை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் ஆஜி அப்துல் பாபா அவர் வாழ்ந்த புனிதமான இந்த வீடை போயிட்டு இங்கே போய் நம்ம போய் தரிசனம் பண்ணலாம். ஆஜி அப்துல் பாபா பாபாவுக்கு சுமார் 64 வருஷம் சேவை பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட மகத்தான பக்தர் வாழ்ந்த இந்த குடிசை பகுதி அப்துல் பாபா காட்டேஜ். நம்ம தொடர்ந்து அப்துல் பாபா காட்டேஜ் தரிசனம் பண்ணிட்டு ஷீரடியோடைய எல்லைக்கல், இப்போ நீங்கள் பார்க்குறீங்கள இந்த கல் தான் ஷீரடியோடைய எல்லைக்கல். இந்த கல்லுக்கிட்ட இருந்து தான் பாபா வந்து அனுமனை வழிபட்டு இருக்காரு. எதிர்க்கா பார்த்தீங்கன்னா அப்படியே அனுமன் டெம்பிள் இருக்கும். நேராக போயிட்டு இங்கே அனுமனை போய் நம்ம போய் தரிசனம் பண்ண முடியும். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா நம்ம தோரகமாய்க்கும் சாவடிக்கும் பக்கத்திலே இருக்குது. இதனைத் தொடர்ந்து பாபாவுடைய புனிதமான பாதம் வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பாபா வந்து பில்லாஜி என்ற பக்தர் வீட்டுக்கிட்ட ஒரு புகைப்படம் எடுப்பார். பாபாவுடைய பாதத்தை அப்படியே அச்சு எடுத்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து சுயம்பு விட்டல் ஆலயம், ஷிரடியில் இருக்கிற சுயம்பு விட்டல் ஆலயம் பார்ப்போம். இந்த சுயம்பு விட்டல் ஆலயம் முடித்த பிறகு ஷிரடியில் இருக்கிற நரசிம்ம கோயில் போவோம். நரசிம்ம கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம சாவடி பக்கத்திலே இருக்குது. சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மரை பார்த்துட்டு இருக்கீங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாபாவுடைய பெரிய பக்தர் திரு ராமச்சந்திரா தாதா பட்டேல் வீட்டுக்கு போவோம். அதே போல் பாபா பிக்ஷை எடுத்த முதல் வீடு பார்த்தீங்கன்னா திரு லேட் பாயாஜி அப்பா கோட் பட்டேல் வீடு. அந்த வீடுக்கும் நம்ம போய் தரிசனம் பண்ணுவோம். இதனைத் தொடர்ந்து பாபாவுடைய மிகப்பெரிய பக்தை திருமதி பாய்சாபாய் வீட்டுக்கு போவோம். அதனைத் தொடர்ந்து பாபாவுக்கு உணவு கொடுத்த மற்றொரு தாய் திரு லட்சுமிபாய் ஷிண்டே. லட்சுமிபாய் ஷிண்டேலுக்கு தான் பாபா நவநீத பக்திகளுக்கு 9 நாணயங்கள் கொடுத்திருப்பாரு. சைரம் திருமதி லட்சுமிபாய் ஷிண்டே வீடு பார்த்துட்ட பிறகு பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் மகள்சாபதி அவருடைய வீடை போய் தரிசனம் பண்ணுவோம். தொடர்ந்து பாபாவுடைய இன்னொரு பக்தர் பார்த்தீங்கன்னா ஷேமா வீடை தரிசனம் பண்ணுவோம். ஷேமா வீடை தரிசனம் பண்ணிட்டு அங்கே இருக்க லட்சுமண் மாமா ஜோஷி வீடை தரிசனம் பண்ணுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாபா கொடுத்த 9 நாணயங்கள் நவநீத பக்திகளுக்கு அந்த நாணயங்களை தரிசனம் பண்ணிட்டு நம்ம ரூகியில் இருக்கிற சிவனேஸ்வரன் சுவாமிகளை வந்து தரிசனம் பண்ணுவோம். இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரூகியில் பார்த்தீங்கன்னா பாபா வந்த கோயிலான ரூகி சிவசாய் மந்திரை போய் நம்ம தரிசனம் பண்ணுவோம். பாபா ஷிரடியில் 60 வருஷம் வாழ்ந்தார். இந்த 60 வருஷத்தில் பாபா ரகத்தாவ், நிம்காவ் இந்த ரெண்டு தவிர்த்து மூணாவது இடமான ரூகிக்கு பாபா பயணம் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட புனிதமான ரூகி இடத்துல தான் சிவசாய் மந்திர் இருக்குது. பாபா ஷிரடியில் இருக்கிற நேரம் போக இங்கு வந்து இங்கே இருக்க பக்தர்களை அந்த காலத்தில் பாபா ஆசீர்வாதம் பண்ணுவார். அதுவும் இந்த கோயிலில் சிவனும் பாபாவும் சேர்ந்த மாரி சிவசாயா இங்கே வந்து காட்சி கொடுக்குறாங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஷிரடியிலிருந்து கரெக்டாக ஒரு 4வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. இங்கே பாபாவும் சிவனும் நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே இந்த கோயிலுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பாபா தவுத்தி பண்ண கிணறு இருக்குது. பாபா வந்து உடல் உறுப்புகளெல்லாம், அதாவது குடலை வெளியெடுத்து கிணத்துல போட்டு அலசி மீண்டும் வந்து பாபா வந்து குடலை வந்து வயிற்றுல சேர்ப்பார். அப்படிப்பட்ட கிணறு. அதே போல் கோப்பர்கான் கோதாவரி நதிக்கிட்ட அமைஞ்சுள்ள புனித ஜனார்த்தனன் சுவாமிகள் ஆலயத்துக்கு போவோம். நம்ம கோப்பர்கான் சரௌண்டிங்கில் எண்ணற்ற மகான்கள் இருக்காங்க. அதில் இந்த ஜனார்த்தனன் சுவாமிகளை நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற காசி விஸ்வநாதரை நம்ம போய் தரிசனம் பண்ணுவோம். காசி விஸ்வநாதர் ஆலயம் பார்த்திங்கன்னா கோப்பர்கானில் தான் அமைஞ்சிருக்கு. சைரம் இதனைத் தொடர்ந்து கோப்பர்கானில் அமைஞ்சுள்ள குரு சுக்ராச்சார் டெம்பிளுக்கு வருவோம். இந்த குரு சுக்ராச்சார் டெம்பிளில் தான் நம்ம முருகப்பெருமான் முதல் முதல் காட்சி கொடுத்தாரு. அது போக குரு சுக்கராச்சருக்கு சிவபெருமான் மிருத்திவி சஞ்சீவினி என்ற மந்திரத்தை இந்த கோயிலில் தான் கொடுத்தாரு. இதனைத் தொடர்ந்து கோப்பர்கானில் அமைஞ்சுள்ள பாபா தவபூமிக்கு வரணும். இந்த பாபா தவபூமி பார்த்திங்கன்னா பாபா வந்து இந்த இடத்துல தவம் பண்ண ஒரு அற்புதமான கோயில். அதே போல் ஷீரடியோடைய எல்லை கோயில் கண்டோபா கோயிலை நம்ம தரிசனம் பண்ணிட்டு தொடர்ந்து பாபாவுடைய பிரசாதாலயத்துக்கு வருவோம். நம்மளுடைய டீமில் எப்பவும் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய பிரசாதாலயத்தில் நம்ம தங்குற ஷீரடியில் தங்குற 3 நாட்களில் ஏதாவது ஒரு நாள் கட்டாயமாக பாபாவுடைய பிரசாதாலயத்தில் வந்து இந்த பாபாவுடைய மகா பிரசாதத்தை நம்ம சாப்பிடுவோம். ஒவ்வொரு சாய் பக்தருமே ஷிரடிக்கு வந்தால் கண்டிப்பாக பாபாவுடைய பிரசாதாலயத்துக்கு போங்க. அந்த உணவு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான உணவு. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் நம்ம ஷிரடியிலிருந்து அவுரங்காபாத்துக்கு புனித 12வது ஜோதிலிங்கமான கிருஷ்ணேஸ்வர், அதே போல் எல்லோரா குகை, இதனைத் தொடர்ந்து பத்ரமாருதி டெம்பிள், அங்கே இருக்க சனி பகவான், அதே போல் பார்த்தீங்கன்னா மினி தாஜ்மஹால், இது எல்லாமே தரிசனம் பண்ணுறதுக்கு டெம்போ ட்ராவல் ரெடி பண்ணுவோம். இந்த டெம்போ ட்ராவல் வந்து ஏசி வசதி கொண்ட ஒரு வாகனம். இந்த வாகனத்து மூலயமா நம்ம வந்து அவுரங்காபாத் தரிசனம் பண்ணுவோம். இங்கே காலையில் நம்ம பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 5:30க்குள்ளே நம்ம வண்டி புறப்படும். நம்ம பார்த்திங்கன்னா இந்த பயணத்தில் காலை உணவு, மத்தியான உணவு, இரவு உணவு ஷிரடிக்கு வந்துடுவோம். இந்த பயணம் பார்த்திங்கன்னா குறைஞ்சது உங்களுக்கு ஒரு 8லேருந்து 9 மணி நேரம் பயண நேரம் பிடிக்கும். அதாவது எல்லா இடத்த சுற்றி பார்த்துட்டு மீண்டும் நீங்கள் ஷிரடிக்கு வரத்துக்கு. நம்ம ஃபஸ்ட்டு இடம் பார்த்திங்கன்னா 12வது ஜோதிலிங்கம் அவுரங்காபாத்தில் கிருஷ்ணேஸ்வருடைய தரிசனம் பார்ப்போம். சரி, மகாராஷ்டிரில் பார்த்தீங்கன்னா 3 ஜோதிலிங்கம் இருக்குது. அதில் ஒன்று தான் அவுரங்காபாத்தில் அமைஞ்சுள்ள 12வது ஜோதிலிங்கமான கிருஷ்ணேஸ்வர் ஜோதிலிங்கம். இந்த ஜோதிலிங்கத்தை நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே தரிசனம் பண்ணிடலாம். மறுபடியும் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோரா குகைக்குள்ளே வருவோம். இந்த எல்லோரா குகையில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 1.5 மணி நேரம் மேலே நமக்கு டைம் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா அழகான சிற்பங்கள் எல்லாமே இருக்கும். இந்த எல்லோரா குகைக்குள்ளே போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் இருக்குது. அந்த என்ட்ரன்ஸ் ஃபீஸும் நீங்கள் கொடுக்குற அந்த பேக்கேஜ் அமௌண்ட்லேருந்து தான் நாங்கள் எடுப்போம். மற்றபடி வேறு எந்த பைசாவும் நம்ம கேட்க மாட்டோம். இந்த குகைகள் பார்த்தீங்கன்னா அழகான சிற்பங்கள், தெய்வங்களுடைய அம்சங்கள் எல்லாமே இந்த குகையை சுற்றி இருக்கும். நிதானமாக இருந்து பொறுமையாக பார்த்துட்டு நம்ம வந்து வரலாம். ரொம்ப ரொம்ப ரசித்து பொறுமையாக பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இடம் தான் இந்த எல்லோரா குகை. அவுரங்காபாத்தில் இது வந்து கிருஷ்ணேஸ்வர் டெம்பிள் இருந்து கரெக்டாக ஒரு 2வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. இதனைத் தொடர்ந்து அன்றைக்கி மத்தியானம் நம்ம லஞ்சை ரெடி பண்ணுவோம். லஞ்சு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நம்ம ஷிரடியிலிருந்தே கொண்டு வருவோம். ஏன்னா அவுரங்காபாத்திலலாம் உங்களுக்கு தமிழ்நாடு உணவுகள் எதுவுமே கிடைக்காது. அதனால் தமிழ்நாடு உணவுகள் நம்ம வந்து ஒயிட் ரைஸ், சாம்பார், கூட்டு, பொரியல், அப்பளம், ஊறுகாய், ரசம், மோர் இதெல்லாமே கொடுப்போம். அப்படி இல்லைன்னா வெஜிடபிள் பிரியாணி அப்படி எல்லாமே செஞ்சு கொண்டு வந்து ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே அன்றைக்கி மத்தியானம் உட்கார வச்சு சாப்பிட வச்சுருவோம். சைரம் உணவுகள் பொறுத்த மட்டும் நமக்கு முழுக்க முழுக்க A to Z சென்னையிலிருந்து ஷிரடி போயிட்டு ஏறி இறங்குற வரையும் தமிழ்நாடு சாய் பக்தர்கள் தான் நமக்கு உணவுகள் செஞ்சு கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட உணவு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
இதனைத் தொடர்ந்து அவுரங்காபாத்தில் அமைஞ்சுள்ள பத்ரமாருதி டெம்பிள், அதே போல் அங்கே இருக்க சனிதேவ மந்திர், இது எல்லாமே தரிசனம் பண்ணுவோம். இந்த பத்ரமாருதி டெம்பிளில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் படுத்துட்டு இருப்பார். பக்கத்தில் இருக்க சனிதேவை வந்து நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு அங்கிருந்து ஒரு 20 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோன்னா நம்ம மினி தாஜ்மஹாலை போய் தரிசனம் பண்ணலாம். இந்த மினி தாஜ்மஹாலுக்கும் நுழைவு கட்டணம் இருக்குது. இந்த நுழைவு கட்டணம் நீங்கள் கொடுக்குற அந்த பேக்கேஜ் அமௌண்ட்டில் தான் நம்ம கொடுப்போம். இங்கேயும் நீங்கள் என்ட்ரன்ஸ் எதுவுமே எடுக்க வேண்டாம். எல்லாவுடைய என்ட்ரன்ஸும் நம்மளே எடுத்துருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு 1 ஹவர் மேலே நமக்கு டைம் இருக்கும். உள்ளே போயிட்டு நிதானமாக இந்த மினி தாஜ்மஹாலை தரிசனம் பண்ணிவிட்டு இங்கிருந்து நம்ம வந்து ஷிரடிக்கு போயிடலாம் சாய்ராம். அதாவது அடுத்த நாள் டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி காலையில் பாபாவை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்ட பிறகு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்போம். அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சு 12 மணிக்கு ரூமை வெக்கேட் பண்ணிவிடுவீங்க. அதுக்கப்புறமா 1 மணிக்கு நம்ம ஹோட்டல் கீழேயே வந்து நம்ம வந்து லஞ்ச் அரேஞ்ச் பண்ணுவோம். இந்த லஞ்சு எல்லாமே தமிழ்நாடு உணவுகள் எல்லாமே கொடுப்போம். இந்த லஞ்சு சாப்பிட்டு முடித்த பிறகு சரியாக 14ஆம் தேதி டிசம்பர் 14 நம்ம இங்கேருந்து புறப்படுவோம். இங்கிருந்து நம்ம பூனா நோக்கி போகிறோம். அப்படி போகும்பொழுது ரகத்தால் இருக்கிற கற்பக விக்ஷக மரம், அதே போல் நடுவில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயில், இதனைத் தொடர்ந்து சனி சிக்னாஸ்புர் எல்லாமே தரிசனம் பண்ணிவிட்டு நேராக நமக்கு பூனாக்கு போவோம் செய்கிறோம். நம்ம சென்னையிலிருந்து ஷிரடிக்கு வரத்துக்கு பூனாக்கு வந்து பூனாலேருந்து மாற்று ரயில் மூலிமா நம்ம ஷிரடிக்கு வந்து சேர்ந்துட்டோம். ரிட்டர்னில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 டெம்பிள் இருக்கிறதால நம்ம டெம்போ ட்ராவல் தான் நம்மளுக்கு ரிட்டர்ன் ட்ராவலில் வந்து பெஸ்ட்டு. அதனால் டெம்போ ட்ராவலில் நம்ம ஏறிட்ட பிறகு நேராக இங்கேருந்து 8வது கிலோமீட்டரில் இருக்கிற கற்பக விக்ஷக மரம். இந்த கற்பக விக்ஷக மரம் தான் பாபா வந்து ஷிரடியிலிருந்து ரகத்தாக்கு வருவார். அப்போ வரும்போது இந்த மரத்துக்கிட்ட பாபா அமர்வார். அப்படிப்பட்ட புனிதமான மரத்தையும் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம சுயம்பு சனிதேவ் கிட்ட வருவோம். சனி சிக்னாஸ்பூர் சைரம். இந்த சனி சிக்னாஸ்பூர் பார்த்தீங்கன்னா அகமது நகரில் அமைஞ்சிருக்கு. ஷிரடியிலிருந்து கரெக்டாக ஒரு 84 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இந்த சனி சிக்னாஸ்பூர் அமைஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஆலயம் சுயம்பு சனிதேவ். இந்த ஆலயத்தை பற்றி ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்குது. ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம் இந்த ஆலயத்தை பற்றி. இங்கே பார்த்தீங்கன்னா ஈவினிங் கரெக்டாக நம்ம ஒரு 6லேருந்து 6:15 வாக்கில் வருவோம். இந்த கோயிலில் நம்ம கிட்டத்தட்ட 1 மணி நேரம் மேலே இருந்து தரிசனம் பண்ணுவோம். ஏன்னா நம்ம வெளியில் பார்க்கிங் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே வரத்துக்கு ஒரு 5 மினிட்ஸ்லேருந்து 10 மினிட்ஸ் ஆகும். இதனைத் தொடர்ந்து அன்றிரவு டிஃபனும் கொடுத்துருவோம். முடிச்சுட்டு பூனாக்கு கரெக்டாக டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி அதிகாலை கரெக்டாக 2:45க்கு பூனா ரயில் நிலையத்திலிருந்து சென்னை எழும்பூர் போகக்கூடிய மும்பை மெயிலில் நம்ம புக் பண்ணியிருப்போம். அதாவது நீங்கள் ஸ்லீப்பரில் வர மாரி இருந்தாலும் ஸ்லீப்பர், ஏசியில் வர மாரி இருந்தால் ஏசி வகுப்புகளை நம்ம புக் பண்ணி கொடுப்போம். இந்த ரயில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக பூனா ரயில் நிலையத்தில் அதிகாலை 15ஆம் தேதி டிசம்பர் மாதம் அதிகாலை கரெக்டாக காலையில் 2:45க்கு இந்த ரயில். அதே டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி இரவு 10 மணிக்கு இந்த ரயில் சென்னை எழும்பூருக்கு வந்து சேரும் சேரம். இப்போ பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் காலையில் 2:45க்கு பூனாலேருந்து புறப்படும். இந்த ரயில் பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநில வாடி என்ற ரயில் நிலையத்துக்கு காலையில் 9:30 மணிக்கு வரும். அங்கு 9:30 மணிக்கு காலையில் தரமான தமிழ்நாடு உணவுகள் நம்ம கொடுப்போம். அந்த உணவு பார்த்திங்கன்னா பெரும்பாலும் உங்களுக்கு 4 இட்லி தக்காளி தொக்கு இருக்கும். இந்த உணவுகளும் நம்ம வாடி ரயில் நிலையத்திலிருந்து இருக்கிற தமிழ் சாய் பக்தர்கள் வீட்டிலிருந்து செஞ்சு கொடுக்குற அந்த நல்ல உணவுகள் தான் நம்ம ரயில் பயணத்தில் கொடுக்குறோம். இதனைத் தொடர்ந்து கரெக்டாக டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி மத்தியானம் கரெக்டாக 1:40க்கு ஆந்திரா மாநிலத்தில் குண்டக்கல் என்ற ரயில் நிலையத்துக்கு நம்ம வண்டி வரும். இந்த குண்டக்கல் ரயில் நிலையத்தில் மத்தியான லஞ்சு நம்ம கொண்டு வருவோம். இந்த லஞ்சு பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்து செஞ்சு கொண்டு வரக்கூடிய ஒரு லஞ்சு தான் நம்ம கொடுக்குறோம். ரொம்ப நல்லாவும் இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அது போல் நல்ல குவாலிட்டியான லஞ்சை தான் நம்ம மத்தியானம் லஞ்சாக கொடுக்குறோம். நமக்கு தேவையான சாப்பாடும் கரெக்டாக நம்ம கோச்சுக்கு நேராக உள்ளே வந்து நம்ம கமாண்ட்மெண்ட்டில் வச்சுருவாங்க. நமக்கு பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ரிட்டர்னில் தக்காளி சாப்பாடு நமக்கு இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு ஆள் அதிகமாகவே சாப்பிடக்கூடிய சாப்பாடாக இருக்கும். இதில் தக்காளி சாப்பாடு, அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆனியன் பச்சடி, அப்பளம் கொடுப்பாங்க கூட. இது வந்து நீங்கள் வந்து ஒரு ஆள் தாராளமாக சாப்பிடலாம். சாப்பாடு குவாலிட்டியும் குவான்டிட்டியும் நல்லா இருக்கும். சைரம், அதை தான் நீங்கள் இந்த வீடியோ பதிவில் பார்த்துட்ருக்கீங்க. குண்டக்கல் ரயில் நிலையத்துக்கு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி மத்தியானம் கரெக்டாக 1:40க்கு நம்ம வந்து லஞ்சு கொடுப்போம். 1:40க்கு நம்ம லஞ்சு கொடுத்து எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிங்கன்னா கரெக்டாக இரவு நம்ம வண்டி பார்த்திங்கன்னா 7:20க்கு ஆந்திரா மாநிலத்தில் ரேணிகுண்டாக்கு நம்ம ரயில் வரும். ரேணிகுண்டாவில் நம்ம வந்து இரவு டிஃபன் வந்து ஆர்டர் பண்ணுவோம். இங்கே இரவு டிஃபன் கொடுத்த பிறகு நம்ம வண்டி பார்த்திங்கன்னா டிசம்பர் 15ஆம் தேதி இரவு கரெக்டாக 9:20க்கு சென்னை பெரம்பூரை வந்து சேரும். அதே போல் பெரம்பூர்லேருந்து எக்மோர் போகிறதுக்கு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி கரெக்டாக நைட்டு 10:10க்கு நம்ம வண்டி எக்மோர் போய் சேர்ந்துடும். இப்போ இந்த இடத்துல நம்ம உணவுக்காக நம்ம தயார் பண்ணியிருப்போம். இங்கே கொடுக்குற உணவு பார்த்திங்கன்னா தரமான உணவு தான் நம்ம கொடுப்போம். சைரம், நம்ம ஆர்டர் பண்ண உணவும் கரெக்டான நேரத்தில் நம்மளுடைய கமாண்ட்மெண்ட்டுக்கு கொண்டு வந்துடுவாங்க. அந்த உணவு எல்லாமே நம்ம ரிசீவ் பண்ணிவிட்டு நம்ம நைட்டு டின்னர் நம்ம கொடுக்க ஆரம்பிப்போம். நைட் டின்னர் பார்த்திங்கன்னா தோசை காம்போ கொடுப்போம். இதில் பார்த்திங்கன்னா 4 விதமான தோசைகள் இருக்கும். ஒன்று பார்த்திங்கன்னா மசால் தோசை, இன்னொன்று ஆனியன் தோசை, இன்னொன்று பொடி தோசை, இன்னொன்று நெய் தோசை சொல்லிட்டு 4 விதமான தோசை. அதே போல் சாம்பார், கார சட்னி, தேங்காய் சட்னி சொல்லிட்டு எல்லாமே இந்த கண்டெய்னர் பாக்ஸில் ஒரு ஆள் சாப்பிட்ற மாரி தாராளமாக இருக்கும். சாய்ராம், நம்மளும் நம்ம கூட வந்த சாய் பக்தர்களுக்கு எல்லாருக்குமே இந்த பார்சல் ஒன் பை ஒன்னாக நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிரும். ஒன் பை ஒன்னாக கொடுக்க ஆரம்பிச்சுட்டு இங்கிருந்து நம்ம வண்டி பார்த்திங்கன்னா ரேணிகுண்டாலேருந்து கரெக்டாக நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 2.25 மணி நேரம் நம்ம சென்னை போகிறதுக்கு நமக்கு நேரம் இருக்குது. கரெக்டாக நம்ம வண்டி பார்த்திங்கன்னா சென்னை பெரம்பூருக்கு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி இரவு கரெக்டாக 9:20க்கு நம்ம வண்டி ரீச் ஆகும். பெரும்பாலும் சாய் பக்தர்கள் இந்த பெரம்பூர் ரயில் நிலையத்தில் இறங்கிடுவாங்க. நம்மளும் இந்த இடத்துல பயணத்தை க்ளோஸ் பண்ணிப்போம். நீங்கள் எக்மோருக்கு போகிற மாதிரி இருந்தாலும் போகலாம். அதே போல் எங்களுடைய பயணத்தில் நீங்கள் கலந்து கொள்ளணும் விருப்பம் இருந்தால் எங்களுடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எங்களுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமான ஷிரடி சாய்பாபா ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.